வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் 17.09.2024 செவ்வாய்க்கிழமையன்று 464ஆம் வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வனம் அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் 17.09.2024 செவ்வாய்க்கிழமையன்று 464வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது.
தாழ் செவிழ் மூடி கடக்களித்தை கருத்துள் இருத்துவாம். உம்பர்தரு தேனுமணி கசிவாகி உன்கடலில் தேனமுதற் உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலம் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன தாகவன தனைவோனே, தந்தை வளத்தால் அருள் கை கணியோனே, அன்பதமக்கான நிலை பொருளோனே, ஐந்து கரத்தானை முகப் பெருமாளே. கல்லார் நிழல் மலை வில்லார் அருளிய பொல்லார் இணை மலர் நல்லார் புனைவரே. அருள்மிகு வனப்பிள்ளையார் திருவடிகள் போற்றி போற்றி.
இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் அரன் பணி அறக்கட்டளை சிவத்திரு தியாகராஜன் அவர்கள், கரூர் மாநகராட்சி கமிஷனர் திருமதி சுதா ராஜரத்தினம் அவர்கள், Annur Biofuel திரு.AS.கார்த்திக் ரமேஷ் அவர்கள், திருப்பூர் Infant Jesus School ஆசிரியர் திருமதி புவனேஸ்வரி அவர்கள், Love Green Resort திரு.நவீன் பிரசாத் அவர்கள், திருப்பூர் மாவட்ட வன அலுவலர் திருமதி.உமா மகேஸ்வரி அவர்கள், ஈரோடு சார் பதிவாளர் திருமதி.உமா மகேஸ்வரி அவர்கள், திரைப்பட தயாரிப்பாளர் Lions. Doctor சக்கரவர்த்தி அவர்கள், மாலை தமிழகம் தலைமை நிறுவனர் திரு.புவனகிரி ஜெயபாலன் அவர்கள், செய்திக்கலவை மாத இதழ் ஆசிரியர் திரு.எஸ்.ஆர்.பாரதிராஜா அவர்கள், எடிட்டர் திருமதி.ஜோதிமணி அவர்கள், TNEB ஓய்வு திரு.மாரிமுத்து அவர்கள், BSNL ஓய்வு திரு.தமிழ்நேசன் அவர்கள் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வனப்பிள்ளையார் வழிபாடு மேற்கொண்டும் மூவர் முற்றத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள், டாக்டர் APJ அப்துல்கலாம் ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். திருமதி சுதா ராஜரத்தினம் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்தார். பின்னர் மூலிகை வனத்தில் அமுக்ராங்கிழங்கு மூலிகை செடி நடவு செய்தும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
vanam செயலாளர் திரு ஸ்கைவி சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். vanam செயல் தலைவர் திரு கே பாலசுப்ரமணியன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பல்லடம் வனமிந்தியா ஃபவுண்டேஷனுடைய பிரதி வாரம் செவ்வாய்க்கிழமை காலை 7 மணிக்கு சரியாக நடக்கக்கூடிய இந்த மழை வேண்டிய பிரார்த்தனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருக என வரவேற்க. காற்றினுடைய முக்கியத்துவத்தை இயற்கை நமக்கு கொரோனா காலத்தில் நல்லாவே சொல்லி கொடுத்துட்டு போயிடுச்சு. எங்கேயாவது சூப்பர் ஃபெசிலிட்டியில் பெட்டு கிடைச்சா கூட பத்தாது, ஆக்சிஜன் பெட்டு கிடைக்குமா? இதுதான் அன்றைய ஓலம். ஸோ வீட்டிலிருந்து புறப்பட்டவர்கள் பல பேர், பாதி வழியிலே அந்த பிராணவாயு கிடைக்காமல் இறந்தவர்கள் நூற்றுக்கணக்கான பேர். ஆஸ்பத்திரிக்கு எவ்வளவு ரெக்கமெண்டேஷனில் போனாலும் ஏற்கனவே 100 பேர் காத்துட்ருக்கிறாங்க, நீங்கள் என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, அவர்களுக்கு ஆக்சிஜன் கொடுத்துட்டு தான் உங்களுக்கு கொடுக்கணும்னு. அந்த ஆக்சிஜன் எப்படியெல்லாம் வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். நான் தொழிற்சாலை நடத்திட்டு இருக்கிறேன். எனக்கு நிறைய டெய்லி ஒரு 100 ஆக்சிஜன் சிலிண்டர் வேணும். ஸோ எல்லா தொழிற்சாலைகளுக்கும் ஆக்சிஜன் எல்லாம் கட் பண்ணாங்க. நாங்கள் தொழிலெல்லாம் நிறுத்திட்டோம் ஒரு வருஷ காலம். அப்போ கூட அந்த மனிதனால் அந்த தேவையை பூர்த்தி செய்ய முடிந்ததா என்றால் நிச்சயமாக இல்லை. அந்த சுவாசிக்கக்கூடிய காற்றை எவ்வளவு தூரம் உதாசீனப்படுத்தினோம் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அந்த கொரோனாவே வந்துட்டு போச்சு. அப்பேற்பட்ட அந்த காற்றை நமக்கு எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராமல் தினமும் சுத்தம் செய்து நமக்கு சுவாசிக்கக்கூடிய அளவிலே கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு பிராணவாயுவை கொடுக்கக்கூடிய இறை அருள். அதனால தான் அந்த மரம் மட்டும்தான் அதை செய்ய முடியும் என்பதை குறிப்பிடுவதற்காகத்தான் நாம் வனத்தை பிள்ளையாராக வச்சிருக்கிறோங்க, வனப்பிள்ளையார்.
மேலும் சிறப்பு விருந்தினர்களும் vanam நிர்வாகிகள், இயக்குநர்கள், அறங்காவலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
அனைத்து உயிர்களுக்கும் நலம் பாலிக்கக்கூடிய வண்ணமாக இருப்பவன் இறைவன். அந்த இறைவனுடைய ஆலயங்களை நீங்கள் மரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டிருப்பது போலதான் அரன்பணி அறக்கட்டளை சிவலிங்க திருமேனிகள் எங்கெல்லாம் வெட்ட வெளிகளிலும் வயல் பகுதிகளும் குளக்கரைகளிலும் காணப்படுகிறதோ, நம்முடைய முன்னோர்களால் வழிபாடு செய்ய அந்த மூர்த்திகள் இன்றைய நிலையில் கேட்பாரற்றிருக்கக்கூடிய நிலையை கண்டு அந்த திருமேனிகளுக்கு ஒரு மேடை அமைத்து, மேடையோடு அதற்கு ஒரு கூரை அமைத்து மக்களை வழிபாட்டு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ற வகையில் அந்த திருமேனிகளை இதுகாரும் 31/8/2024 வரை 211 திருமேனிகளை கூரையின் கீழ் கொண்டு வந்து வழிபாட்டுக்கு கொண்டு வருகிற ஒரு வாய்ப்பை இறைவன் திருவருள் தந்திருக்கிறது.
நம்ம தமிழக அரசில் பார்த்திங்கன்னா நிறைய திட்டங்கள், அதாவது ஒரு பார்க்கு, ஒரு மக்கள் அதிகமாக குடியிருக்கிற இடத்துல பார்க்கு கிரியேட் பண்ணுறது, அதே மாதிரி வந்து நீர்நிலைகளில் வந்து பனை மர விதைகளை நடவு செய்கிறது அப்படிங்கிற மாதிரி ஸ்கூல்ஸில் வந்து குழந்தைகிட்ட அந்த மோட்டிவேஷனை கிரியேட் பண்ணுறது, அதாவது ஸ்கூல்ஸில் தேவையான கீரைகள் காய்கறிகளை வந்து அங்கேயே விளைவிக்கிறதுக்கு அந்த குழந்தைகிட்ட மோட்டிவேட் பண்ணுறது அப்படின்னு நிறைய திட்டங்களை முன்னெடுக்க.
நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்கீங்க. பிளான்டிங் பசுமை பரப்பி அதிகரிச்சிட்ருக்கிறீங்க. 33% வந்து ஃபாரஸ்ட்டு, இப்போ இருக்கிற ஃபாரஸ்ட்டை வச்சு மட்டுமே நம்ம அதை கொண்டு வர முடியாது. ப்ரைவேட் லேண்டு வெளியிலையும் நம்ம பண்ணுறது மூலிமா தான் அதை கொண்டு வர முடியும். அதையும் நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறீங்க. நாங்களும் அதை சேர்ந்து பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயிகளுக்கு இலவசமாக மரக்கன்று தமிழ்நாடு பயோடைவர்சிட்டி க்ரீனிங் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் கீழே வந்து நாங்கள் இப்போ வந்து இலவசமாக மரக்கன்று கொடுத்துட்ருக்குறோம். அதுக்கு வந்து நாங்கள் பேப்பர்லலாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்த வாட்ஸ்அப் குழுக்களையும் போட்டிருக்கிறோம். இப்போ வந்து லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸாக வந்து நாங்கள் சீட்லிங்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்குறோங்க. நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டலாம் சொல்லி அந்த இதை வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
விசும்பின் துளிவீழின் அல்லால் ஒரு மழைத்துளி இருந்தால் தான் புல் வந்து நன்றாக தழையும். அதே போல் நாம் நிறையா மரம் வளர்த்து காற்று வந்து நல்லா சுகாதாரமாக சுத்தமாக இருக்கிறதுக்கு உதவி செய்யணும். அப்புறம் வந்து மழைப்பொழிவும் வந்து நம்ம மரம் நிறையா வளர்த்தோம்னா தான் மழைப்பொழிவும் ஏற்படும்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று ஒரு பொன்மொழிக்கேற்ப அனைவரும் இன்று கூடியிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே உண்மையிலே இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் எனக்கு மிக மகிழ்ச்சியை தருகிறது. இதற்கு மேலாக ஒரு ஆதி பகவான் வனப்பிள்ளையாரை முன்னாடி வைத்து எங்களை போய் சுற்றி பார்த்து விட்டு வாருங்கள்ன்றாங்க. நாங்கள் உடனே எல்லாம் அங்கே ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். மிக அருமையாக ஒரு, அதாவது மனிதன் எப்படி சுகாதாரத்துடன் வாழ தேவையான அனைத்து வசதிகளுமே வனாலயம் செய்து கொண்டிருக்கின்றது என்றால் வனாலயத்தை பாராட்டாமல் இருக்க முடியாது.
பயோமாஸ் பிரிக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு From waste to wonder, agri waste, agri residue, forest residue, any form of agri வேஸ்ட்டை வந்து நாங்கள் பவுடர் பண்ணி அதை வந்து மாய்ஸ்சரை ரெடியூஸ் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணிடுறோம். ஸோ இது மெயினாக எதுக்காக அப்படின்னா வந்து பாய்லர்ஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு. இது மெயினாக வந்து கோலுக்கும் ஃபயர்வுட்டுக்கும் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக. ஏன் அப்படின்னா வந்து ஃபயர்வுட் வெட்டி வரனால என்ன கஷ்டங்கிறது என்ன இதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் then கோல் உற்பத்தியும் வந்து லிமிட்டெட் தான்.
இங்கே பல்லடத்தில் ஒரு புது முயற்சியாக Love Green Resort அப்படிங்கிற பேரில் நம்ம ஒரு ரெசார்ட் ஆரம்பிச்சிருக்கோங்க. இதில் என்ன மாறுபட்ட சிந்தனையில் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம்னா, முழுக்க நம்ம இயற்கை சார்ந்த ஒரு அனுபவத்தை வந்து நம்ம குடும்பங்களுக்கும் நம்ம குழந்தைகளுக்கும் தரணுங்கிற நோக்கத்தில் என்னுடைய 1.5 ஏக்கர் பரப்பளவு உள்ள ஒரு தோட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட மரங்களை நடவு செஞ்சு அதில் நம்மளுடைய குடும்பங்கள் விசேஷங்களுக்கு வந்து தங்கி அவங்க விசேஷங்களை நடத்தி போகிறதுக்குண்டான அமைப்பை நம்ம உருவாக்கி இருக்கிறோம்.
தகவல் அறியும் உரிமை சட்டம் என்ற அந்த எடுத்து ஏறக்குறைய தமிழ்நாட்டில் ஒரு 250-300 பதில்கள் வாங்கி பேப்பரில் போட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறேன்.
வனம் இல்லையேல் மனித வளம் இல்லை என்பது நாம் அறிந்தது தான். ஆனால் அந்த மரங்கள் மனித வாழ்வில் எவ்வளோ இன்றியமையாதது என்பதை நான் இங்கு வந்து தெரிந்து கொண்டேன். இப்போ என்னுடைய ராசி வந்து சிம்மராசி, பூர நட்சத்திரம். அதுக்கு என்ன மரம் அது தெரியாது, நம்ம பார்த்ததே இல்லை. பலாமரம் பலாமரம் நாங்கள் ஓ பலாமரம் தானோன்னு நினச்சோம். அல்ல இல்லை, பலாமரம்னு ஒரு மரம் இருக்குது அப்படிங்கிறது இங்கே வந்து பார்த்துக்கிட்டோம். இங்கே நட்சத்திரத்துக்கும் ஒரு மரம் இருக்குது, ராசிக்கும் ஒரு மரம் இருக்குது. அப்போ எவ்வளோ இன்றியமையாத ஒரு விஷயம் பாருங்கள்.
vanam அமைப்பு இதனுடைய முக்கிய நோக்கம் ஒரு முழுமை நல வாழ்விற்கான சூழலை உருவாக்குவது, ஒரு ஹோலிஸ்டிக் வெல்பீயிங் சொசைட்டி. அதற்கு இரண்டு சக்கரங்கள் தேவை. ஒன்று பண்பு பயிற்சி. இந்த பண்பு பயிற்சி ஆன்மீகத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். இந்த ஆன்மீகம் என்பது மனிதகுலத்திற்கு மெய்யறிவை வழங்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அது எல்லோராலும் எல்லா சமயத்தினராலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியதாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பொது நோக்கிலே இங்கு பண்பு பயிற்சி வழங்கப்படுகிறது. அடுத்தது, மனிதர்களும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்வதற்கான ஒரு சூழல் மரங்களை நடுவது, வளர்ப்பது.
அந்த பணியிலே ஒரு புதியதொரு விதி. மகாகவி பாரதி 2 வரிகளை சொல்வார்கள். அந்த வரியின் அடிப்படையில்தான் இந்த வனம் அமைப்பு அந்த கொள்கையை சிரமேற்கொண்டு நடக்கிறது. புதியதொரு உலகு செய்வோம் என்பான் பாரதி. எப்படி புதியதொரு உலகு செய்வது என்பதற்கு விடையாக வருவதுதான் வனம் அமைப்பின் செயல்பாடுகள். அடுத்த ஒரு வரி, இனி ஒரு விதி செய்வோம். எப்படி இனி ஒரு விதி செய்வது? இது வறட்சியான ஒரு பகுதி, மழை மறைவு பிரதேசம். ஆனால் முயற்சியினால், இறைவனுடைய அருளால் அந்த விதியை மாற்ற முடியும். சைவ சமயம் ஒன்றுதான் விதியை ஏற்றுக்கொள்வதில்லை. சமயங்களிலெல்லாம் உயர்ந்தது சைவ சமயம். இந்த ஒரே ஒரு சமயம் மட்டும்தான் விதியை ஏற்றுக்கொள்வதே இல்லை. விதியை நாம் எழுத முடியும். இனி ஒரு புதிய விதி செய்வோம் என்றான் பாரதி. அதுபோல ஒரு புதிய விதியை எழுத புறப்பட்டதுதான் இந்த வனம் அமைப்பு.
ஆன்மீகம் மற்றும் இலக்கியத்துறை இயக்குனர் ஞானபாரதி திரு வே அனந்தகிருஷ்ணன் அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். வனம் இணை செயலாளர் திரு KM Eswaramoorthy அவர்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். இன்றைய அன்னப்பாளிப்பு வழங்கிய வனம் அறங்காவலர் திரு TR மோகன் அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.